நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
சென்னை போரூரில் நடைபெற்ற தமிழ் தேசிய படைப்பாளிகள் விருது வழங்கும் விழாவில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பங்கேற்றார்.
போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா யோகேஸ்வரன் அவர்கள் தமிழின போராளி விருது பெறுகிறார்.
அப்போது பேசிய அவர், தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் ஒரு சிறந்த அதிக விலை மதிப்புள்ள செய்தி வாசிப்பாளர். விஜய்க்கு அவர் துறை சார்ந்த பிரச்சனைகளையே எப்படி தீர்க்க வேண்டும் என்று தெரியாது என கடுமையாக விமர்சனம் செய்தார்.
உன் கடமை என்ன? உன்னை எதிர்ப்பவன், ஏற்பவன், ஆதரிப்பவன், அருவருப்பவன் எல்லாருக்கும் சேர்த்து போராடுகிற பொறுப்பும் கடமையும் உனக்கு இருக்கு. இப்ப ஏன் நீ Vijay Vijay யார் எதுக்குற? அவனுக்கு முன்னாடி போறவன் நண்பா நண்பி, எனக்கு தம்பி தங்க, அவனுக்கும் சேர்த்து தான் நான் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். குறிப்பா சொல்லப்போனா என் தம்பி விஜய்க்கும் சேர்த்து தான் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அவர் என்ன சொல்ல வர்றாரு தெரியுமில்ல நமக்கு? அரசியலுங்கிறது இவ்வளவுதாங்க, அவ்வளவுதாங்கன்றல. ஒரு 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 தனி விண்ணூர்தியில போறது, ஒரு மூணு கோடிக்கு இதுல கா வேலை ஏறுறது, என்ன எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஒரு best news reader, costly news reader. ஐந்து ஆண்டுகளில் தண்டவாளம் போடுகிறேன் என்று சொன்னார்களே, போட்டார்களா? ஈழத்தில் மீனவர்களுக்காக குரல் கொடுப்பது நமது உரிமை இல்லையா? அதை போலவே ஈழத்திலே கொல்லப்பட்ட நம்முடைய ஈழ மக்களுக்காக நாம் பேச வேண்டியது நமது கடமை இல்லையா? இந்த செய்தி படிப்பாங்கல்ல தொலைக்காட்சியில, அதை கொஞ்சம் சத்தமா படிக்கிறாப்புல, கூட்டமா நின்று வெளியில படிக்கிறாப்புல, இவ்வளவுதான். ஆன்றோர்களும் சான்றோர்களும் இருந்து அறிவார்ந்த இன மக்கள் அரசியல் செய்த தளத்தில் நடிப்பது மட்டுமே நாடாள போதும் தகுதி வாய்ந்தது என்று சொல்லுகிறதை இந்த தமிழ் சமூக மக்கள் ஏற்கிறார்களாங்கிறதா இங்க இருக்கிற பிரச்சனை. முதல்ல அவருக்கு அவர் துறை சார்ந்ததிலே முழு அறிவு கிடையாது. அவர் துறையிலேயே என்னென்ன சிக்கல் இருக்கு, அதை எப்படி எப்படி தீர்க்கணும்னு தெரியாது. சும்மா இந்த ஊடகம் உட்கார்ந்துகிட்டா எல்லா நோய்க்கும் திராவிடம் சொல்லுவாங்கல்ல, எல்லா நோய்க்கும் ஒரே மருந்து பெரியார். அதே மாதிரி எல்லாத்துக்கும் தம்பி Vijay.
மக்கள் கண்டெடுத்த தலைவர்கள் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் கண்டுகளித்த நடிகன் தலைவனாக ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறான். நடிகனை பார்க்கச் சென்று கூட்ட நெரிசலில் சிக்கி சாவதற்கு என் தாய்மொழிக்காக சாகலாம் எனவும் சீமான் பேசினார்.
அவன் சொல்றான், மக்கள் கண்டெடுத்த தலைவர்கள் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள், மக்கள் கண்டுகளித்த நடிகன் தலைவனாக ஆசைப்பட்டு கொண்டிருக்கான், தலைவனாக வந்து கொண்டிருக்கான். எப்படி மக்கள் கண்டெடுத்த தலைவர்கள் நடிகராகி போனார்கள், மக்கள் கண்டுகளித்த நடிகன் தலைவனாக ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறான்.
இன்னைக்கு நடக்கிறத அன்னைக்கு எழுதி வச்சிருக்கான். இப்படி எத்தனையோ கவிதைகளை இந்த சமூக சீர்திருத்தத்திற்கு விதையாக, வீரியமிக்க விதைகளாக தூக்கி தூக்கி வீசிக்கிட்டே போறான். ஒரு எழுத்து தாங்க மாத்திருங்க, ஒரு எழுத்து உறங்க விடாது, சிலரை உறங்க விடாது. இப்ப நீங்க திட்டமிட தவறுகிற போது தவறு செய்ய திட்டமிடுகிறோம்ங்கிறது உலகத்துல பெரிய சிந்தனைங்கிறான். எங்காலு எண்ணி துணிக கர்மம் துணிந்தவன் எண்ணுவோம் என்பது இழுக்குன்னு அவன் பரம்பரை கருவாக இருக்கும்னே பாடிட்டு போயிட்டான். இது ஏன் எனக்கு தெரியலன்னா பக்கத்துல இருந்தவன் பாடிட்டான், என் பாட்டன் பாடிட்டான். அப்ப எவனுமே தொலை தூரத்துல பாடணும். இவனை வள்ளுவன் இல்லாம சுவான்சி ஹிஷின்னு ஒரு பேர் இருந்துச்சுன்னு வச்சுக்கிறீங்களேன், ஏ அப்பா தஸ்தோவிஸ்கி இல்லைன்னா கன்ஃபியூசியஸ் அப்படின்னு சொல்லுவீங்களே, இதெல்லாம் ஏகப்பட்டது ஐயோன்னு இருப்பான்.
ஒட்டடைக்குச்சி ஓரமாக சென்றால் கரப்பான் பூச்சி சிம்மாசனம் கேட்கும். இப்போ கேட்கிறது பார்த்தீர்களா? அது போன்று தான் ஒட்டடை குச்சியை எடுத்து வந்து எங்கு கரப்பான் பூச்சி வருகிறதோ அதை அடிக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார்.
சமூக மாற்றம் என்பதும் தலை மாற்றம் என்பது சட்டையை கழட்டி போடுறது இல்ல, தோலையே உரிச்சு போடுறது தான் சமூக மாற்றம்ங்கிறான். அப்புறம் ஒட்டடை குச்சிகள் ஓரமா போய் ஒதுங்கி இருக்கக்கூடாது, ஏன்னா கரப்பாம்பூச்சி அரியணை கேட்குங்கிறான். கரப்பாம்பூச்சி சிம்மாசனம் கேட்கும். நீ ஒட்டடை குச்சி ஓரமா போய் இருந்துட்டீன்னா கரப்பாங்குச்சி சிம்மாசனம் கேட்கும். இப்ப கேக்குது பாத்தியா? நீ ஓரமா போய் உட்கார்ந்ததுனால இப்ப என்ன பண்ணணும்? ஒட்டடை குச்சி எடுத்துட்டு வந்து எங்க கரப்பாம்பூச்சி வருதோ அடிக்கணும். புரியுதா உங்களுக்கு? அது அந்த வேலையை நம்ம செய்யணும். அந்த ஒட்டடை குச்சி அது வேலையை செய்யணும். மண்ணில் இருப்பதெல்லாம் மண்ணுக்கு கீழே போகும், ஆறடி. மண்ணுக்கு கீழே இருப்பதெல்லாம் ஒரு நே ஒரு நாள் மேலே வரும், அது கீழடிங்கிறான். உங்களுக்கு சரிதானே?
பாஜகவை எதிர்த்தால் தன்னை கிறிஸ்தவ கைக்கூலி, இஸ்லாமிய கைக்கூலி என்கிறார்கள். திமுகவை எதிர்த்தால் ஆர் எஸ் எஸ் கைக்கூலி என்கிறார்கள். விஜயை எதிர்த்தால் திமுக கைக்கூலி என்கிறார்கள் எனவும் சீமான் பேசினார்.
நீ போகிற பாதையில் உனக்கு ஒரு இடையூறும் இல்லையா? ஒரு தடையும் இல்லையா? நீ திரும்பி வந்து விடு. ஏன்? அது நீ போக வேண்டிய பாதை இல்லை, யாரோ ஒருவன் போன பாதை. யாரோ ஒருத்தன் போயிருக்காண்டா, அந்த பாதையில போயிட்டு இருக்கா, அது தவறான பாதை, இங்க வாடா. நீ போகிற பாதையில் இடையூறு, தடை, ஏச்சு, பேச்சு, விமர்சனம் எல்லாம் இருக்கிறதா? போய்கொண்டே இருக்கு, மிகச்சரியான பாதையில் போய்கொண்டிருக்கிறாய் என்றான். இப்போது கத்துவான், கதறுவான். பிஜேபி எதிர்த்தால் நீ கிறிஸ்தவ கைக்கூலி, இஸ்லாமிய கைக்கூலி. திமுகவை எதிர்த்தால் நீ ஆர் எஸ் எஸ் பிஜேபி கைக்கூலி.
தம்பி Vijay அவர்களை எதிர்த்து நீ கேள்வி கேட்டாலே போதும் திமுக கைக்கூலி. இப்ப நாம் என்ன, எங்களை கைக்கூலி கைக்கூலி என்று பேசிக்கிட்டு இருக்கிற கூலிகளே, உங்களுக்கு கூலி கொடுத்தவன் எவன்? எங்களை பேச சொல்லி உங்களுக்கு கூலி கொடுத்தவன் எவன்? ஏன்னா அந்த பெட்டி வாங்கி வாங்கியே பழக்கப்பட்டவன், கூலி வாங்கி வாங்கியே பழக்கப்பட்டவன், இதையே தான் பேசுவான். நீ எதை சொல்லு கூலி, உன்னை சிறுமைப்படுத்துவான். நீ தமிழ் தேசியம் என்றால் போலி தமிழ் தேசியர்கள். யாரு? கூலி திராவிடர்கள். இந்த கூலி திராவிடம் பேசுகிறது இது ஒரு ஒரு கூட்டம் இருக்குது. அட்ரா, எதை பத்தியும் கவலைப்படாத. தலைவன் எனக்கு சொன்னது அவர் இப்படி விமர்சிக்கிறார், இவர் இப்படி விமர்சிக்கிறாருன்னு. விமர்சனம் எது வெறும் சொற்கள் தானப்பா, நம்மளை காயப்படுத்தும் கற்கள் இல்லையேன்ட்டார். வைரக்கற்களை விட்டு விட்டு எறிந்தால் எடுப்போம், வெறுங்கற்களை விட்டு இருந்தால் தடுப்போம், அவ்வளவுதான். இதுக்கு போட்டு எதுக்கு அவன் பாட்டு பேசிட்டு போறான்.
தனுஷ் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபடுகிறார் என்று செய்தி வந்த பிறகு குலதெய்வ வழிபாடு அதிகரித்திருக்கிறது என்றும் நாம் குலதெய்வ வழிபாட்டை கடைபிடிக்க வேண்டும் என்றும் சீமான் வலியுறுத்தியிருக்கிறார்.
இது என்னென்றால் குலதெய்வ வழிபாடு. இன்னைக்கு வழிபாடுகள் நம்முடைய பாரம்பரிய நம்முடைய இன வழிபாடு மறைந்து கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் அனுமார் சிலை, எங்கு பார்த்தாலும் இந்த சாய்பாபா சிலை, பெரிய பெரிய கோயில்கள். இன்னும் கொஞ்ச நாளில் நம் இறை மறந்து அது வழிபாடா வந்து விடும். அப்ப இது ஒரு பண்பாட்டு படையெடுப்பு. அதனால் குலதெய்வ வழிபாட்டில் நாம் நிற்கணும், குலதெய்வத்தை கொண்டாடணும், இன தெய்வங்களை போற்றணும். அதுல ரொம்ப கவனமா இருக்கணும். அதை வலியுறுத்தணும்னா ஒரு இளைஞன், இந்த தலைமுறை இளைஞன் குலதெய்வ வழிபாட்டை இலக்கியமாக எழுதும் போது இது வந்து போற்றத்தக்கதுன்னு வரும், இது நிராகரிக்கத்தக்கது, இதெல்லாம் பேசுவதா, இதை போய் குலதெய்வத்தை பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. தம்பி தனுஷுங்கிற ஒரு நடிகர், புகழ்பெற்ற நடிகர், தன்னுடைய குலசாமி கோயில்ல போய் கிடாவட்டி பொங்க வைக்கிறாருன்னு குலதெய்வ வழிபாடு ஏறுது. சீமான் போய் அவனுடைய மகன் மாவீரனுக்கு அவனுடைய குலதெய்வம் வீரமாகாளி கோயில்ல முடியிறக்கி காது குத்து வைக்கிறான்ங்கிற செய்தி வரும்போது ஓ குலதெய்வம் போட்டு அப்படி வருது. நம்பியாருன்னு ஒருத்தர் தான் ஐயப்பனுக்கு இங்க பெரிய சந்தையை ஏற்படுத்தி விட்டார், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அவர் போக, அப்புறம் அவரோடு நடித்த நடிகர்கள் எல்லாம் போக, அப்புறம் அமிதாப் பச்சன் போக, அப்புறம் பார்த்தா எல்லா நடிகரும் போய் அதுக்கு மதிப்பு கூடிட்டு. இப்ப நாம் என்ன செய்யணும்? மறைக்கப்பட்ட நம் இன முன்னோர் குல முன்னோரை போற்றி அதுக்கு மதிப்பை கூட்டணும்.
பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் மகேந்திரன்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.